கோசி வரதராசன்,
சொல்லுங்க.
மாமல்லை முத்துமலை செயலாளர், சிறப்பு சுற்றுலா வழிகாட்டி, விழியனதூர் மண்மன்ற தலைவர். இந்த ஊர் எனக்கு ஊர் மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் கோக்கிலைமேடு, கொக்கிலைமேடு. அம்மா அம்மா பத்து நாள் உற்சவத்துல எட்டாம் நாள் உற்சவ சொந்தக்காரர்கள்.
பாத்துமா பாத்துமா பாத்து.
ம்.
திருவிளக்கு போடக்கூடிய நாலு பங்குல இதான் திருவிளக்கு. ஏனத்தில் உருவாகி நிழல் மங்கை எழில் கொண்டால் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்து வளங்கொள்ள காலத்தின் கடமல்லை தலைசானத்துக்கு உறங்கின்ற நாணத்தின் ஒளி உருவை என்ன அம்மாவுடைய மூக்குத்தி நெத்திக்கு மின்னும், வேற எங்கேயும் மின்னாது. ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் நிலத்தில் அமர்ந்த கோலம்.
ஓ, நீலமங்கை தாயார்.
அதனால்தான் நிலமங்கை தாயார் முதல் முதல்ல பெரிய திருவடி சேவிச்சுட்டு, ரெண்டாவது நிலமங்கை சேவிச்சுட்டு, மூணாவது ஆண்டாள் சேவிச்சுட்டு, பாதன் சேவிச்சுட்டு, நரசிம்மர் சேவிச்சுட்டு, பூதத்தாழ்வார்.
ம்.
இந்த ஊர்ல ஆழ்வார் பனிரெண்டு பேர்ல முதல் ஆழ்வார் காஞ்சிபுரம், இரண்டாவது மகாபலிபுரம், மூணாவது மயிலாப்பூர். ஆழ்வார்கள் பனிரெண்டு பேர் ஒரு ஆண்டாள், பதினோரு ஆண் ஒரு பெண். ஆண்டாள் சன்னதி ஃபேமஸ்ங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீ.
ஆனா இந்த ஊர்லயும் ஆண்டாள் இருக்காங்க. ஒரு பக்கம் நிலமங்கை, ஒரு பக்கம் ஆண்டாள். இந்த புனித பூமி அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம், பூதத்தார் அவதாரம், திருமங்கையாழ்வார் மங்களாசாஸ்திரம். இந்த மாதிரி திவ்ய தேசம் எதுவுமே கிடைக்காது. கடல் சார்ந்த பகுதி, மணல் சார்ந்த பகுதி, மலை சார்ந்த பகுதி, கோனேரி நதி பக்கிங்காம் கனால். ஆனா இது அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம். உள்ள போனீங்கன்னா பூதத்தாழ்வார் புஷ்கரணி உள்ள இருக்குது. அதை சேவிச்சுட்டு தான் கதிரவன் குணதேச சிகரம் வந்தடைந்தான். காலையில் விழுந்தது மாலையின் பொழுதாய். மத்திய தின்ன தொடுகின்ற மாமல்லர் எல்லாம் வானவ அரசர்கள் வந்து வந்தீண்டி எதி திசை இருந்த இவரோடு புகுந்து இருங்கள் அரங்கத்த மாப்பிள்ளை இருந்துள்ளாய். நம்ம உண்மையான ஒரு சத்திரியனாக இருந்தால்.